வணக்கம். இந்த பதிவில் எங்கள் வீட்டில் பூத்த ரோஜாக்களை பார்க்கலாம் வாங்க. இந்த ரோஜா பாருங்கள், அழகான ஆரஞ்சு நிறத்தில் பூக்கும். நாட்டு வகை மாதிரியே பெட்டல்ஸ் எல்லாம் இருக்கும். அடுத்ததாக நாம் இப்போ பார்க்குறது ஹைப்ரிட் ரோஸ். ஒரு கிளைக்கு ஒரு பூ மட்டுமே பூக்கக்கூடியது இந்த ஹெச்டி வெரைட்டின்னு சொல்லக்கூடிய ஹைப்ரிட் ரோஸ். இது பெரும்பாலும் நாம் கடைகளில் பார்ப்போம். நம்ம வீட்டில் பூக்கும்போது ரொம்ப அழகாக பூத்துருங்க. நல்ல ஒரு அடர்த்தியான நிறத்தில் இருக்குது. இதுவும் உங்களுக்கு ஈஸியாக வளர்ந்துடும். அடுத்ததாக இந்த ஆரஞ்சு ரோஸுங்க, லைட் ஆரஞ்சில் இருக்கக்கூடிய ரொம்ப அழகான ஒரு வெரைட்டி, நிறைய பூக்கக்கூடியது. கொத்து கொத்தாக பூக்கும். இந்த ஆரஞ்சு மட்டும் கொத்து கொத்தாக பூக்கும். உங்களுக்கே தெரியும், பார்த்து வாங்கும் பொழுது உங்களுக்கு ஹைப்ரிட்டி ரோஸாக இல்லாமல் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. இந்த எல்லோ வந்து ஹைப்ரிட்டி ரோஸ். இப்படி பாருங்கள், அதே ஆரஞ்சு வந்து கொத்தாக இருக்குது பாருங்கள். இப்படிப்பட்ட ரோஜாக்கள் வாங்கினா நமக்கு எப்போவுமே பூக்கள் கிடச்சிக்கிட்டே இருக்கும். கட் பண்ணி விட விட நாம் கொடுக்குற உரத்தால் கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி நிறைய பூக்கள் நமக்கு கிடச்சிரும். இப்போ பனிக்காலம்ன்றதுனால நமக்கு தொடர்ந்து பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்குது. நமக்கு மார்ச்சில் மட்டும்தான் பூக்கள் குறையும். அது வரைக்குமே நமக்கு ரோஜாக்கள் கிடைக்கும். மார்ச்சில் கூட நம்ம சரியான பராமரிப்பு கொடுத்தோம்னா நமக்கு நல்ல பூக்களை நம்ம தோட்டத்தில் எடுக்கலாம். இந்த ரோஜாக்களுக்கு என்னென்ன உரங்கள் கொடுக்கணும்னு என்னோடய ப்ளேலிஸ்ட்டில் இருக்குதுங்க, செக் பண்ணுங்கள். ஆர்கானிக் உரங்களும் கொடுக்கலாம், இன்ஆர்கானிக் உரங்களும் கொடுக்கலாம். எது கொடுத்தாலுமே அழகாக வந்துடும். இப்படிப்பட்ட அடுத்த ரோஜா வகை பாருங்கள், மினியேச்சர். இது மினியேச்சரில் பட்டன் ரோஸ்னு சொல்லுவோம், மினியேச்சர்னு சொல்லுவோம். இது ஒரு பிங்க் கலரில் ரொம்ப அழகாக நிறைய பூத்துரும். கொத்து கொத்தாக அரும்பு வைக்குங்க இது கூட. அடுத்ததாக இது ஆரஞ்சு நிறத்தில் இருக்கக்கூடிய கிரிக்கிரி ரோஸுன்னு சொல்லுவோம். அடுத்து இது டபுள் டிலைட். இருக்கிற பூலியே அதிக வாசனை உடையது இந்த டபுள் டிலைட். அடுத்ததாக நம்ம எல்லோருக்குமே தெரிந்த பன்னீர் ரோஸ். இப்போ நாம் பார்த்த வகை எல்லாமே அதிகம் பூத்துவிடும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.